நித்திரையிலிருந்து எழுந்து அவருடைய பரிசுத்த வசனங்களை தியானிக்கும்படியாக ஒரு நேரத்தை அவர் நமக்கு கொடுத்ததற்காக நாம் நன்றி செலுத்திக் கொள்வோம். இந்த தினத்திலே நாம இந்த பெஷாக் என்ற பஸ்கா பண்டிகையினுடைய ஒரு காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அநேக அடையாளங்கள் அல்லது சடங்குகள் இது போன்ற பலிமுறைகள் எல்லாமே வேதாகமத்திலே நமக்கு கிறிஸ்துவை சுட்டி காட்டி கொண்டு அது நமக்கு பாடம் கற்பிக்கிறது. ஆக அந்த பஸ்காவிலிருந்து நம்ம படிக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்றத மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுல இந்த பஸ்காவில அந்த ஆட்டுக்குட்டி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நமக்காக அவர் ரத்தம் சிந்தி பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு நம்முடைய பாவங்கள் நிமித்தமாக அவர் மரிக்கப் போகிறார் என்பதற்கு ஒரு முன் அடையாளத்தை அது காட்டுகிறது. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வரும் பொழுது அவர்களுக்கு சீனாய் வனாந்தரத்தில் சீனாய் மலை கிட்ட வரும்பொழுது அவர்களுக்கு அந்த கற்பனைகளை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின கர்த்தர் நானே அப்படின்றார். அதாவது நானூத்தி முப்பது வருடங்கள் அவர்கள் அங்கு அடிமைகளாக இருந்தார்கள். மிகுந்த உபத்திரவங்களையும் பாடுகளையும் அவர்கள் சந்திக்க வேண்டியதாக இருந்தது. அவைகள் எல்லாவற்றையும் விட்டு அவர்கள் வெளியே விடுதலையாகி வர வேண்டும் என்றால் அது முடியாத ஒரு காரியம். அந்த ஒரு அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் வெளியே வருவதற்கு தேவன் மோசேயை ஒரு ஊழியனாக பயன்படுத்தினார். அந்த ஊழியரை அவர் பயன்படுத்தும் போது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதற்கு மிக முக்கியமான கரமாக இருந்தது கிறிஸ்துவுடைய தியாகம், பாடும், மரணமும் தான். அதாவது பாவத்தின் அடிமைத்தனமாக இருந்தாலும் சரி, அல்லது சரீர பிரகாரமாக இது போன்ற மனுஷரிடத்திலே நமக்கு கொடுக்க காணப்படுகிற அடிப்ப அடிமைத்தனமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மேல் ஆளுகையும் நம்மை பாதிக்காதபடிக்கு நம்மை காப்பாற்றி வெளிநடத்தி கொண்டு வருகிறார் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், அவர் நமக்காக ரத்தம் சிந்தி பாடுபட்டது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஏனென்றால் இந்த உண்மையை இஸ்ரவேல் ஜனங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுது இந்த பஸ்காவை ஆசரிக்கும்படி அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். அவர்கள் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாக இருப்பார்களானால் அவர் சொன்ன வார்த்தையின்படி நடக்கிறவர்களாக இருக்கிறார்களா என்பதுதான் மிக முக்கியமான காரியம் அங்கே. அப்படி நடப்பார்களானால் அவர் சொன்ன பிரகாரமாக அந்த பஸ்கா ஆட்டை அடித்து அதன் இரத்தத்தை எடுத்து அவருடைய நிலைகளிலே பூசி, வாசல் நிலைகளிலே பூசி வைப்பார்கள். அப்படி அவர்கள் அந்த வாசலிலே பூசி வைக்கும் பொழுது அவர்கள் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு அது அடையாளம். சங்கார தூதன் போகும் பொழுது வீடுகளிலே யாருடைய வீட்டிலெல்லாம் அந்த அர்த்த அடையாளம் இல்லாமல் இருக்கிறதோ அந்த வீடுகளில் உள்ளவர்களை அவன் சங்கரித்து கொண்டு போகிறான். இந்த ரத்தத்தை அவர்கள் பூசும் பொழுது தங்களுடைய வீட்டில் உள்ளவர்களும் தங்கள் குடும்பமும் தங்களுடைய ஜனமும் சங்கார தூதனால் அடிக்கப்பட்டு போவார்கள் என்ற பயத்துல வந்து அவங்க கீழ்ப்படியில. இந்த ரத்தத்தை அவர்கள் பூசும் பொழுது எந்த ஒரு அடிப்படையிலே அவர்கள் பூச வேண்டும் என்றால், இது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சத்தம், அவருடைய வார்த்தைக்கு நான் இணங்கி இருக்கிறேன், அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் அந்த ரத்தத்தை பூச வேண்டும். பயத்தினாலும் அல்லது நம்முடைய ஜீவன் போய்விடும், நமக்கு ஆபத்து வரும் அப்படின்ற ஒரு பயத்தினால செய்யக்கூடிய காரியம் எதுவுமே அது கீழ்ப்படிதலாகாது. ஏனென்றால் மெய்யான கீழ்ப்படிதலும் மெய்யான விசுவாசமும் அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசம் சொல்ற வசனம் நமக்கு சொல்லுது. அன்பின் நிமித்தமாக, அவருடைய அன்பின் நிமித்தமாக அவர் அன்பாக எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார், அவர் எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார், எனக்காக அவர் மரித்தார், பாவத்தினுடைய அகோரத்தை அவர் புரிந்ததனாலே அவர் அந்த மாதிரி ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிட்டிருக்கிறார் அப்படின்றத மட்டும் புரிந்து கொண்டால்தான் அது மெய்யாகவே ரத்தத்தை வாசல்களிலே தெளிப்பதற்கு சமம்.
ஆக இஸ்ரவேல் ஜனங்க இந்த ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவர் பஸ்காவை அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். அந்த பஸ்காவை கட்டளையிடும் பொழுது அந்த ஆட்டுக்குட்டியை எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அது ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டி, அதே நேரத்தில் போக்காடாக விடப்பட்டது வந்து ஒரு பெரிய ஆடு, ஆட்டுக்கெடா. ஆனா ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டி வந்து பஸ்காவுடைய பலிக்காக ஆண்டவர் தெரிந்து கொள்ள சொன்னது. இதுல என்ன வித்தியாசம் இருக்கிறது? அவர் பழுதற்றவராக இருக்கிறார் என்றால் எப்படி பழுதற்றவராக இருக்கிறார்? ஏன் ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவன் அங்கு கட்டளையிட்டார், அவர்களுக்கு கூறினார்? அந்த ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டி கள்ளம் கபடமற்ற ஒரு ஆட்டுக்குட்டி. அந்த ஒரு வயதில் இருக்கும் பொழுது அதற்கு அந்த கபடற்ற ஒரு இருதயம் தான் இருக்குமே தவிர, மனசு தான் இருக்குமே தவிர, அதுக்கு மேல வேற ஒன்றும் இருக்காது. இந்த பெரிய ஆட்டுக்கடான்றது எல்லா வித்தைகளையும் கத்துது. அது அதை வந்து கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டு சொல்ல முடியாது. ஆகையினாலதான் அந்த அந்த பெரிய ஆட்டுக்கடாவை போக்காடுக்கு சாத்தானுக்கு ஒப்பிட்டு விட்டு விட்டார்கள். ஆசரிப்பு கூடார பாடத்துல அதான் நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த ஒரு காரியத்தினாலே மெய்யான பஸ்கா என்ன என்பதனுடைய அர்த்தத்தை நாம தெரிந்து கொள்கிறோம். அது பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக இருக்க வேண்டும். பழுதற்ற ஆட்டுக்குட்டின்னு சொல்லும் பொழுது ஒரு வயதான ஆட்டுக்குட்டி, அடுத்தது பழுதற்ற ஆட்டுக்குட்டி. பழுதற்ற ஆட்டுக்குட்டினா என்ன? அந்த ஆட்டுக்குட்டியினுடைய உடல்ல வந்து எந்த குறைகளும் நொண்டி முடம் போன்ற காரியங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. பூர்ணமாக இருக்க வேண்டும் சரீரம். அப்படி தேவனால சிருஷ்டிக்கப்பட்ட எந்த உயிரினமும் சரி, மனுஷனும் சரி, மிருகமும் சரி, பறவையும் சரி, அது பூரணமாக இருக்க வேண்டும் என்றால் அதனுடைய மனசு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதாவது பழுதற்றதாய் இருப்பது என்பது குற்றமற்றதாய் இருக்க வேண்டும், குறை இல்லாததாய் இருக்க வேண்டும் அப்படின்றதான் அர்த்தம்.
யாக்கோபு சொல்லும் பொழுது உங்கள் ஆவி, ஆத்ம, சரீரம் மூன்றும் குற்றமற்றதாக இருப்பதாக அப்படின்னு கிறிஸ்துடைய வருகையின் போது அவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறார். ஆவி, ஆத்ம, சரீரம் மூன்றும் குற்றமற்றதாக இருக்குது. அப்படியானால் பழுதற்றது என்று சொன்னால் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆவி சுத்தமானதாக, பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அவருடைய ஆத்மா பரிசுத்தமானதாக, குற்றமற்றதாக இருக்க வேண்டும். அதோடு கூட சேர்ந்து அவருடைய சரீரமும் குற்றமற்றதாக இருக்க வேண்டும். சரீரத்துக்கு விரோதமாக, தேவனுடைய ஆலயத்துக்கு விரோதமாக செய்கிற குற்றங்களும் குற்றமாக, குறைகளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே போல ஆத்மாவிலே காணப்படுகிற குறைகள், ஆவியிலே காணப்படக்கூடிய குற்றங்கள், என்ன விதமான ஆவியை நம்ம கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சீஷரிடத்தில் ஆண்டவர் சொன்னார். நீங்கள் எந்த விதமான ஆவியை கொண்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று அறியாமல் இருக்கிறீர்கள் அப்படின்னார். இப்ப நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஆவி பரிசுத்த ஆவியோட கூட சேரும் பொழுது அது பரிசுத்தம் உள்ளதாக இருக்கணும். அதே பரிசுத்தத்துக்கு சரீரமும் இருக்க வேண்டியதா இருக்கிறது, ஆத்மாவும் இருக்க வேண்டியதா இருக்கிறது. ஆக ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் குற்றமற்றதாக இருக்கத்தக்கதான ஒரு புளிப்பில்லாத அப்பமாக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்தார். ஆக குற்றமற்றதாய் இருப்பது என்றால் இதுதான் குற்றமற்றதாய் இருப்பது. ஆக நாம வந்து குற்றமற்றவர்களாய் உடனே இருக்க முடியும்னு சொன்னா முடியாது. ஏனென்றால் குற்றமில்லாமல் இருப்பதற்கு முன்கூட்டியே நம்ம இடத்துல அந்த நன்மைன்றது நம்மகிட்ட கிடையாது. ரோமர்ல நம்ம படிக்கும் பொழுது நன்மை செய்வதோ என்னிடத்துல உண்டு, நன் ஆனால் என்ன நன்மை என்ன செய்வது என்னிடத்துல நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்துல உண்டு, ஆனால் நான் நன்மை செய்ய முடியாது என்னால் அப்படிங்கிறார். ஏன் அவரால் முடியலன்றாரு? நன்மை செய்வதோ என்னிடத்துல இல்லை, அந்த செய்யக்கூடிய இருதயம், அந்த வில்லிங்னஸ் முற்றிலுமாக மனுஷனுடைய இருதயத்தில் கிடையாது. அப்படியானால் மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிறது வெறும் தீமை மட்டும்தான். அந்த தீமையில அவர் நன்மை என்னது என்பதை அவர் கற்றுக் கொடுத்து அவருடைய ஜீவியத்தின் மூலமாக நமக்கு அது கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆக தேவனுடைய பிள்ளைகள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் இன்றைய தினத்திலே, கிறிஸ்து குற்றமற்றவராக இருந்தார், பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியாக இருந்தார் என்றால் அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித்திருந்தார். அவருக்குள் நீதி இருந்தது, அவருக்குள் சத்தியம் இருந்தது, அவருக்குள் பரிசுத்தம் இருந்தது. இது எதுவுமே நம்மிடத்துல கிடையாது. தீமை செய்ய பழகின நீங்கள் நன்மை செய்வீர்கள். ஆக தீமை செய்ய பழகின நமக்கு முடியாது. எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளிகளையும் மாற்றக்கூடாது. அதே போல உங்களாலே முடியாது. ஆகையினாலே இந்த ஒரு குற்றமற்ற ஒரு ஜீவியம் கிறிஸ்து கிட்ட காணப்பட்டதுனால அந்த குற்றமற்ற ஜீவியமாகிய புளிப்பில்லாத மாவு நம்முடைய மாவோட வரும் பொழுது, நம்முடைய ஜீவியத்தோட வரும் பொழுது, நம்முடைய ஜீவியமும் புளிப்பில்லாத ஒரு மாவாக மாறுகிறது. அந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகை என்பது, பஸ்கா பண்டிகை என்பது கிறிஸ்துவை போல நாமும் குற்றமற்றவர்களாய் இருப்பது என்ற ஒரே ஒரு அர்த்தம் தான், வேற ஒன்றும் கிடையாது. கிறிஸ்துவை போல நாம் குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் பஸ்கா என்பது என்ன காட்டுகிறது நமக்கு? அவரை விசுவாசிப்பதினாலே நாம் அவரை போல நீதிமான் ஆகிறோம், கிறிஸ்துவுக்குள்ளாக பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறோம், குற்றமற்றவர்களாக இருக்கிறோம், புளிப்பில்லாத அப்பமாக இருக்கிறோம் அப்படின்றத மட்டும்தான் காட்டுது. ஆக இந்த புளித்த மாவு அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் புளித்த மா அதிகமான மாவை புளிப்பாக்கும் என்று நீங்கள் அறியீர்களா? எல்லா மாவையும் புளிப்பாக்கி போட்டுரும் அப்படின்றார் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது அதான் சொல்றேன். கொஞ்சம் புளித்தமா அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ஓரளவுக்கு மாவை வந்து அதுல புளிச்ச மாவை எடுத்து அதில் வச்சீங்கன்னு சொன்னா ஏற்கனவே புளிப்பில்லாத அந்த மாவுல எல்லா மாவுமே கெட்டு போகிற அளவுக்கு, புளிப்பாகிற அளவுக்கு அது மாறி போயிடுது. ஆக கிறிஸ்துவ ஜீவியம் என்பது கிறிஸ்துவுக்குள்ளாக நாமும் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு அவரை போலவே நாமும் குற்றமற்றவர்களாக இருப்பதற்கு நமக்கு வழியை காண்பித்து கொடுத்திருக்கிறது. அது நடைமுறை ஜீவியத்திலே நம்மிடத்துல இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கே தெரியும். அப்படி நடைமுறை ஜீவியத்திலே அது வந்த பிறகு அந்த குற்றமற்ற ஜீவியத்துல முழுமையாக பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே அங்க கிரியை செய்யக்கூடிய அந்த இடத்துல கிறிஸ்துவும் பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் அங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல கொஞ்சம் புளித்த மாவு என்ன செய்கிறது? முழு மாவையும் புளிப்பாக்கி போட்டுது.
சாலமோன் ஞானி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமளத்தை நார பண்ணுமா போல ஞானத்திலும் குணத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினம் அப்படியே செய்யும் அப்படின்னு. பரிமள தைலம்ன்றது வந்து விலையவும் விலை இருந்த தைலம். அந்த தைலத்துக்கு ஈக்குவலா இந்த நாள்ல கூட அங்கேயுமே பெர்ஃப்யூம் செய்யறது இல்லை, செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விலை உயர்ந்த ஒரு வாசனை திரவியத்துல அது வந்து ஒரு ஒரு சின்ன பாட்டில் அவங்க கொண்டு வராங்கன்னு சொன்னாக்கா அதோடைய மதிப்பு வந்து லட்சக்கணக்கான ரூபாய். இந்த நாட்களிலும் வெளிநாடுகளிலே மேல் நாடுகளிலே சில வாசனை திரவியங்கள் அந்த மாதிரி இருக்கிறது. ஒரு சின்ன பாட்டில் அளவுக்கு தான் இருக்கும். அதோடைய விலை வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்பில் இருக்கும். காரணம் என்னவென்றால் அதோடைய தயாரிப்பு, அதோடைய வாசனை அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த வாசனை திரவத்தை போல இருக்கக்கூடிய அந்த பரிமள தைலம் எவ்வளவு விலை உயர்ந்ததா இருந்தாலும், நம்ம அதற்காக எவ்வளவு செலவு பண்ணியிருந்தாலும், ஒரே ஒரு ஈ செத்த ஈ அதில் விழுந்து விடுமானால் அவ்வளவு வாசனையும் போய் அது முற்றிலும் கெட்டு போகிற ஒரு வாசனை திரவியமாக அது ஆகிவிடும். ஆக ஆண்டவர் வந்து எப்பொழுதுமே பெரிய பாவங்களை முதல்ல அவர் கவனிக்கல, சின்ன பாவங்களை தான் முதல்ல கவனிக்கிறார். ஏனென்றால் நம்ம இடத்துல காணப்படக்கூடிய சின்ன சின்ன குறைகள், சின்ன சின்ன குற்றங்கள், சின்ன சின்ன பாவங்கள், நம்ம அலட்சியமாக இது சின்ன விஷயம்தானே, இதை எங்க ஆண்டவர் கண்டுக்க போறார் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள், சின்ன ஆலோசனைகள், சிறிய சிறிய ஒரு வழிகாட்டுதல்கள், இவைகள் எல்லாவற்றையும் நம்ம வந்து அற்பமா எண்ணும் பொழுது அதை வேண்டாம் தள்ளும் போது அது பெரிய பாவத்துக்குள்ள கொண்டு போகும். தாவீது பாவம் செய்த போது கூட சின்ன தவறு தான் செஞ்சான். எடுத்த உடனே அவன் வந்து விபச்சாரத்துல விழுந்துடல. அந்த பாவத்தை செய்யறதுக்கு முன்னால அவன் யுத்தத்துக்கு போகாதபடிக்கு வீட்டினுடைய உப்பரிக்கையின் மேல அவன் உலாத்தி கொண்டிருந்தான். அன்றைக்கு அவன் சோம்பேறித்தனம் இல்லாதபடி போயிருக்க வேண்டியது. அந்த சோம்பேறித்தனம் என்ற அந்த சின்ன குறை தான் என்ன செய்தது என்றால் அவனை பாவம் செய்ய வைத்தது. அதே போல ஆதாம் ஏவாளுக்கு சொல்லும் பொழுது அவர்கள் செய்த சின்ன தவறு என்ன? நீங்கள் அந்த ப கனியை புசிக்கவும் வேண்டாம், அதை தொடவும் வேண்டாம் அப்படின்ட்டார். இதுல கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக தான் இருக்க வேண்டும், எங்க போனாலும் ஒன்றாக தான் இருக்க வேண்டும் என்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது மணவனும் மனைவியும் பிரிவது உபவாசத்தினாலே என்று வேற எந்த காரணத்தினாலையும் நீங்க ஒரு சில நாட்கள் பிரிந்திருக்க வேண்டாம் அப்படின்றார். அப்படியானால் அவருடைய பிள்ளைகள் அந்த குடும்ப வாழ்க்கையினுடைய ஒரு சத்தியத்தை நம்ம தெரிந்து கொண்டோமானால் அதுல வந்து பிரிவினை என்பதற்கு நம்ம இடமே கிடையாது. அங்க அப்படிப்பட்ட பிரிவினை இல்லாதபடிக்கு ஒரு கிறிஸ்தவ குடும்பம் இருக்கிறது என்றால், தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பம் இருக்கிறது என்றால், அதுதான் ஒரு மெய்யான பரலோக குடும்பம். அதுல வந்து ஏவாள் செய்த பாவம் என்ன? முதலாவது ஆதாமை விட்டு விலகி போய் அந்த மரத்துக்கு அடியிலே போய் அவள் நின்றது. சாத்தான் அங்க அந்த மரத்திலே வந்து இருக்கிற பொழுது, வலு சர்ப்பத்தின் மூலமாக வந்து உட்காரும் பொழுது இவள் அந்த பக்கம் போனதுதான். ஆக பிரிய வேண்டாம் என்று சொன்னதை பிரிந்ததுனாலதான் அடுத்தது பார்த்த பாவம் வந்து அவளுக்குள்ளே வந்தது. ஆக சின்ன குறை, ஒரு சின்ன ஒரு செத்துப்போன ஈ அல்லது சொற்ப மதியீனம் நம்மை பெரிய பாவத்துல கொண்டு விட்டுருது. இதுதான் நம்ம வந்து க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம். சாத்தா வந்து ஒரு பெரிய பாவத்தை செய்யும்படி நம்மளை கொண்டு போகிறான் என்றால், வழிநடத்துகிறான் என்றால், ஏற்கனவே நம்ம ஒரு சிறிய தவறை நாம் செய்து அவனுக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கிறோம். அதனாலதான். ஆகையினாலதான் இங்க என்ன சொல்லுகிறார் என்றால், அந்த புளி கொஞ்சம் புளித்த மாவு அதிக மாவை புளிப்பாகும் என்று நீங்கள் அறியீர்களா? ஆக அந்த புளிப்பில்லாத அப்பமாகிய கிறிஸ்துவை அவர் நமக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி மீட்டு கொண்டு வந்த, அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த அந்த ஒரு ரட்சிப்பை நாம கொஞ்சம் புளித்த மாவை கொடுத்து அதை கெடுத்து விடக்கூடாது, அதை அசிங்கப்படுத்தி விடக்கூடாது, அல்லது நாற்றம் அடியே செய்யக்கூடாது. இதுதான் இங்கு நமக்கு இன்றைய கூடிய பாடத்துல நம்ம படிக்கிறோம். ஆக இந்த நாள் முழுவதுமே நமக்கு நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியத்திலே குறைகள் எந்த வகையிலிருந்து வருகிறது, எந்த வகையிலிருந்து சாத்தான் நம்மை தாக்குகிறான், எந்த வழி மூலமாக அவன் வருகிறான் என்று தெரிந்து கொண்டு எல்லா வழிகளையும் அடைத்து காத்து கொண்டிருப்பதுதான் நமக்கு பாதுகாப்பு. அதை என்ன சொல்லுகிறார் அவர்? வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தானே. இதோ அவருடைய வசனத்தின்படி, கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அந்த வசனத்தின் மூலமாக நம்ம சின்ன சின்ன குறைகளையும் குற்றங்களையும் நம்ம தடை செய்யணும். வேதாகமத்துல சின்ன விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்குது. அதுல நம்ம அலட்சியமா இருக்கும் பொழுது பெரிய விஷயம், பெரிய பாவத்தை நம்ம செஞ்சிருக்கோம். இதை செய்ய வேண்டாம் என்று சொன்ன சின்ன சின்ன காரியங்கள் நிறைய இருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காத, பாவிகளுடைய வழியில் இருக்காத, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராத, அங்க போய் உட்காரும் போதுதான் அடுத்த பாவம் ஆரம்பிக்குது. ஆக எப்பொழுதும் தேவனுடைய பிள்ளைகள் பெரிய பாவத்தை செய்தால்தான் நம்ம ஆபத்துல இப்ப நிக்கிறோன்றது கிடையாது. நமக்கு இருக்கிற பெரிய ஆபத்து ஒரே ஒரு வார்த்தையினாலே பெரிய பாவத்தை நம்ம செஞ்சிருவோம். ஒரே ஒரு பார்வையினாலே பெரிய பாவத்தை நம்ம செஞ்சிருவோம். ஒரே ஒரு சிந்தனையினாலே, நம்ம சின்ன சிந்தனையினாலே நம்ம பெரிய பாவத்தை நம்ம செஞ்சிருவோம். ஆகினால்தான் புளித்த மாவுன்றது வரவே கூடாது. அந்த பழைய புளித்த மாவை நீங்க களைந்து போடுங்கள் அப்படின்றார். பழைய புளித்த மாவுன்றது நம்முடைய இருதயத்துல எப்படியெல்லாம் வருகிறது என்பதை நம்மை நாமே சோதித்து பார்த்து நம்மை நாமே அதை அப்புறப்படுத்தணும். அதற்குரிய நேரத்தை நமக்கு கொடுக்காதபடிக்கு சாத்தான் நமக்கு தடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நம்ம அதிகமாக அவரை தேடுவது, தேவனிடத்தில் நெருங்கி போவது எதற்காக என்றால் அவருக்கு கீழ்ப்படிவதற்காகவோ அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவதற்காகவோ அல்லாதபடி என்னுடைய தேவைகளுக்காக மட்டுமே நான் அவரிடத்திலே போவேனானால் நான் எல்லாரை பார்க்கிலும் பரிதபிக்கத்தக்கதாக இருப்பேன் என்று சொல்லிட்டு வசனம் நமக்கு சொல்லுது. இம்மைக்காக மாத்திரம் நாம் அவரை அவரை பின்பற்றுகிறோமானால் நாம் பரிதபிக்கப்படத்தக்கவர். அதனால தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம நம்மிடத்துல கொஞ்சமாகிலும் புளித்தமாக வராதபடிக்கு கிறிஸ்துவுடைய அந்த பஸ்காவை நாம் ஆசரிக்கிறோம் என்றால் அந்த பஸ்கா அன்றைக்கு கிறிஸ்துவானவர் எப்படி புளிப்பில்லாத அப்பமாக இருக்கிறாரோ அதே போல நாமும் புளிப்பில்லாத அப்பமாக இருக்கும்படியாக தேவன் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.
ஆமென்.
நன்றிங்க ஐயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக பாடத்தை நடத்தி கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கூட நாம் முடிவு ஜெபத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். நாள் முடிவு ஜெபத்தை பாஸ்டர் பக்சிங் அவர்கள் முடிவு ஜெபத்தையும் ஆசீர்வாத ஜெபத்தையும் முடி கேட்டுக்கொள்கிறேன். பாஸ்டர் பக்சிங் இருக்கீங்களா?
இல்ல.
ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரலோகத்தின் ராஜாவே, நல்ல ஆசீர்வாதமான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை இந்த காலை வேளை எழுப்பி உம்முடைய சத்தத்தை கேட்கவும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமரவும் ஆண்டவர் கொடுத்த தயவுக்காய் நன்றி. உங்களுக்கு இந்த செய்தியின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை நாங்கள் விட வேண்டும், என்னென்ன காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பின் செய்தியை தேவன் கொடுத்திருக்காய் நன்றி. பாடத்தில் நடத்தின மகனை கர்த்தர் ஆசீர்வதியும், அவர்கள் ஆயுசு நாட்களை கூட்டி தாரும், சரீர சுகம் பல ஆரோக்கியத்தை தாரும். தொடர்ந்து பாடத்தை நடத்தி கொடுக்க கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த குழுவில் இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் வைக்கிறோம். ஒவ்வொருடைய குடும்பத்திலும் பலவிதமான தேவைகள் இருக்கும், பலவிதமான ஆண்டவரே வருத்தங்கள் பாரங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் தேவன் நீக்கி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஐக்கியத்தை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். வர மூணாம் தேதி நடக்கிற கூட்டத்துல நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே வந்து அந்த இடத்துல ஒன்று கூடி ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டு வாழ்த்துதல் தெரிவிக்கவும் ஆண்டவரே இந்த இடத்துல நல்ல ஒரு ஐக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் கெஞ்சுக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து உங்களுடைய பிரசன்னத்தை மூடி மறைக்க முடியாது ஜெபிக்கிறோம். தாழ்த்துக்கிறோம், திருப்பாத்திரம் ஒப்பு கொடுக்கிறோம். விசேஷமாய் பாஸ்டர் செல்லத்தாய்க்கு ஜெபிக்கிறோம். அந்த மகன் ஆக்சிடென்ட் ஆகி தகப்பனே அந்த சோல்டர் பக்கத்திலே எலும்பு முறிவாக இருக்கிறார்கள். கர்த்தர் அந்த டாக்டருடைய கண்களை தய கிடைத்து அவருக்கு ஏற்ற சிகிச்சை கொடுக்கப்பட்டு இந்த வயதான காலங்களிலே அந்த எலும்பு கூடி வந்து மீண்டுமாக நம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். மற்றவருடைய கண்களை தய கிடைக்க உதவி செய்துங்க. கர்த்தர் அந்த மகனை பாதுகாத்து வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், இந்த திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நல்லாமத்துல வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல.